இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் Sammil. அதாவது திருக்குர்ஆனின் நிழலில், ஃபி திலலில் குர்ஆன், நம்ம தொடர்ச்சியாக சிறு சிறு பகுதிகளாக அந்த தஃப்சீரிலிருந்து வாசித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து இந்த பதிவில் வந்து திருக்குர்ஆனின் நிழலில் பாகம் 3 மூன்றாம் பாகத்தினுடைய சில விளக்க உரைகளை, விவரணைகளை வந்து வரிசையாக நம்ம வந்து தொடர்ச்சியாக வாசிக்கலாம் என்று நினைக்கிறேன். இது வந்து எதை பற்றின விளக்க உரை அப்படின்னு சொன்னால், திருக்குர்ஆன் சூரா ஆல இம்றான் அத்தியாயத்தினுடைய வசனங்கள் வந்து 121வது வசனத்திலிருந்து 179வது வசனம் வரைக்கும் வரக்கூடிய வசனங்களுக்கான விளக்க உரை. சூரா ஆல இம்றான் 121லிருந்து 179வது வசனங்கள் வரைக்குமான விளக்க உரை. ஆக்சுவலாக இந்த இறை வசனங்களில் வந்து நம்ம சமகாலத்திற்கும் நம்ம சமகால முஸ்லீம் தனி நபர்களுக்கும் முஸ்லீம் சமூகங்களுக்கும் வந்து அதீதமான பாடங்களும் படிப்பினைகளும் விரவி கிடக்கின்றன, நிரம்ப பெற்றிருக்கின்றன இந்த விவரணைகளில், விளக்க உரைகளில். ஸோ அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக சிறு சிறு பகுதிகளாக வாசிக்கலாம் என்று நினைக்கிறேன். இது வந்து உஹுது போரினுடைய கான்டெக்ஸ்டில் இறங்கின வசனங்களாக இருக்கின்றன. ஸோ நம்ம வந்து வாசிப்போம். அதாவது முஃபஸிர் வந்து எப்படி இந்த வசனங்களுக்கான விளக்க உரையை வந்து ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, உஹுது போர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வசனங்கள் 121லிருந்து 179 வரை, அதில் அந்த உஹுது போரினுடைய சூழல்ல மனித மனங்கள் வந்து தோலுரிக்கப்படுகின்றன. உள்ளபடியே மனித மனங்களினுடைய இயல்பு, உண்மையிலே ஒரு மனிதன் அவன் வந்து முஃமினாக இருக்கிறானா, முனாஃபிக்கினாக இருக்கிறானா, இந்த மறுமையின் மீது அதீதமாக நாட்டம் கொண்டுள்ளானா, ஆர்வம் கொண்டுள்ளானா, அல்லது இந்த உலக வாழ்க்கையில் வந்து அதீதமாக இன்க்ளைண்ட் ஆகி அதீத சாயுடன், உலக சாயுடன், பொருளாதார மோகத்துடன், உலக ஆசைகளுடன் இருக்கிறானா, உள்ளபடியே அவன் இந்த மார்க்கத்திற்காகவும் அதை நிலைநிறுத்துவதற்காகவும் தான் தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்தையும் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறானா. ஸோ இப்படி மூமின்களையும் கிட்டத்தட்ட முனாஃபிக்கீன்களை தோலுரித்த ஒரு நிகழ்வு உஹுது போர்க்களம். அதுபோல் மூமின்களினுடைய நிலைப்பாடுகளை, மூமின்களினுடைய பலம் பலவீனம், ஏற்ற இறக்கங்களை தோலுரித்த ஒரு நிகழ்வு தான் உஹுது போர். ஸோ அந்த உஹுது போரினுடைய சூழலில் இறக்கி அருளப்பட்ட வசனம். முஃபஸிர் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னா, உஹுது போர் போர்க்களத்தில் மட்டும் நடைபெற்ற போர் அல்ல, அது உள்ளத்திலும் நடைபெற்ற போராக இருந்தது. அதன் போராட்டக்களம் விசாலமானதாக இருந்தது. போர்க்களம் அதன் ஒரு பகுதிதான். அது மனித மனதின் களத்தையும் அதன் கண்ணோட்டங்கள், உணர்வுகள், ஆசைகள், தூண்டல்கள், அடக்குமுறைகள் என அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இங்கு திருக்குர்ஆன் போரிடுபவர்கள் களத்தில் தங்களுடன் மோதுபவர்களை எதிர்கொள்வதை போன்று மிக அழகாக துல்லியமாக மனித மனதை எதிர்கொண்டு சிகிச்சை அளிக்கிறது. மனித மனதை எதிர்கொண்டு சிகிச்சை அளிக்கிறது. அந்த போரில் முஸ்லிம்கள் முதலில் வெற்றி அடைந்தார்கள், அடுத்து தோல்வி அடைந்தார்கள். வெற்றிக்கும் தோல்விக்கும் பிறகு பெரிய அளவில் வெற்றி பெற்றார்கள். புரியுதுங்களா? அதாவது இவர் எதை பத்தி பேசுறாரு அப்படின்னா, முதல்ல வந்து முஸ்லிம்களினுடைய கை ஓங்கியது, அதன் பிறகு முஸ்லிம்கள் செய்த தவறுகள்னாலேயே முஸ்லிம்கள் வந்து தோற்கடிக்கும், அதாவது தோற்கடிக்கப்படும் நிலைக்கு வந்து தள்ளப்பட்டார்கள். பிறகு ஒட்டுமொத்தமாக வெற்றிக்கும் தோல்விக்கும் பிறகு பெரிய அளவில் வெற்றி பெற்றார்கள் என்றால், இந்த நிகழ்வில் இருந்து முஸ்லிம்கள் படித்து கொண்ட கற்றுக்கொண்ட பாடங்களின் மூலமாக அடுத்தடுத்து நிகழ்ந்த போர்களில் வந்து அவர்களுக்கு மாபெரும் வெற்றி கிடைத்தது. இந்த உஹுது போர்க்களம் வந்து முஸ்லிம்களினுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயித்த போர் என்பதை விட முஸ்லிம்களுக்கு அதீதமான பாடங்களையும் படிப்பினைகளையும் வழிகாட்டல்களையும் உள்ளுதிப்புகளையும் நல்கிய போர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஸோ அந்த போரிலிருந்து அவர்கள் பெற்ற கண்ணோட்டங்களும் பாடங்களும் உண்மைகளும் ஏராளமானவை. அவற்றை திருக்குரான் மீண்டும் மீண்டும் எடுத்துரைக்கிறது. அது அவர்களின் உள்ளங்களை தூய்மைப்படுத்தி இந்த உண்மைகளை அவற்றில் ஆழமாக பதிய வைத்தது. அவர்களின் அணிகளில் ஒட்டியிருந்த கசடுகளையும் நீக்கியது. அதற்கு பிறகு அவர்கள் போலியான கண்ணோட்டம், ஒழுங்கற்ற மதிப்பீடுகள், உணர்வுகளின் தடுமாற்றம் ஆகியவற்றின் பிடியிலிருந்து விடுபட்டார்கள் முஸ்லிம்கள். புரியுதுங்களா? இந்த உஹுது போர்க்களத்தில் திருக்குரானின் மூலமாக பட்டை தீட்டப்பட்ட புடம்போடப்பட்ட பிறகு அல்லாஹ் வந்து அவர்களுக்கு பாடங்களையும் படிப்பினைகளையும் வந்து அளித்த பிறகு அவர்கள் போலியான கண்ணோட்டம், ஒழுங்கற்ற மதிப்பீடுகள், உணர்வுகளின் தடுமாற்றம் ஆகியவற்றின் பிடியிலிருந்து விடுபட்டார்கள். இது அவர்களின் அணியில் ஒட்டியிருந்த நயவஞ்சகர்களை வேறுபடுத்துவதன் மூலமாகவும் சொல்லிலும் செயலிலும் உணர்விலும் நடத்தையிலும் நயவஞ்சகத்தின் அடையாளங்களையும் உண்மையின் அடையாளங்களையும் தெளிவுபடுத்துவதன் மூலமாகவும் நிகழ்ந்தது. புரியுதுங்களா? நான் முதல்ல சொன்ன மாதிரி உஹுது போர்க்களம் வந்து நயவஞ்சகர்களை வந்து தோலுரித்தது, நயவஞ்சகத்தனமான மனநிலையையும் உளவியலையும் வந்து தோலுரித்தது. புரியுதுங்களா? இருமுனை விசுவாசம், சுயநலம், சந்தர்ப்பவாதம், வேடதாரித்தனம், புரியுதுங்களா, சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் வந்து மாறுறது. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரியான உளவியலையும் மனங்களையும் வந்து உஹுது போர்க்களம் தோலுரித்தது. இது அதான் அவர் சொல்றாரு, இது அவர்களின் அணியில் ஒட்டி இருந்த நயவஞ்சகர்களை வேறுபடுத்துவதன் மூலமாகவும் சொல்லிலும் செயலிலும் உணர்விலும் நடத்தையிலும் நயவஞ்சகத்தின் அடையாளங்களையும் உண்மையின் அடையாளங்களையும் தெளிவுபடுத்துவதன் மூலமாகவும் நிகழ்ந்தது. ஈமானின் பொறுப்புகளையும் அதன்பால் அழைப்பதன் அதன்படி செயல்படுவதன் அவசியத்தையும் தெளிவுபடுத்தி இவை அனைத்திற்கும் அறிதலும் உள தூய்மையும் முன்னேற்பாடும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதலும் இவை அனைத்தையும் பின்பற்றுதலும் ஒவ்வொரு விவகாரத்திலும் அவனையே முழுமையாக சார்ந்திருத்தலும் வெற்றியிலும் தோல்வியிலும் வாழ்க்கையிலும் மரணத்திலும் இன்னும் ஒவ்வொரு விஷயத்திலும் விவகாரங்களை அவன் பக்கமே திருப்புதலும் எந்த அளவுக்கு அவசியமானவை என்பதும் தெளிவுபடுத்தப்படுகிறது இந்த வசனங்களில். புரியுதுங்களா? இந்த உஹுது போர்க்களத்தின் இந்த சம்பவங்களுக்கு பிறகு முஸ்லிம் சமூகத்திற்கு வழங்கப்பட்ட இந்த அறிவுரைகள் மகத்தான பொக்கிஷங்களாகும். இவை வெற்றியையும் போர் செல்வங்களையும் விட மதிப்புமிக்கவை. ஒருவேளை முஸ்லிம்கள் வெற்றியோடும் போர் செல்வங்களோடும் திரும்பியிருந்தாலும் அவற்றை விட இந்த அறிவுரைகளே முஸ்லிம்களுக்கு மிக தேவையானதாக இருந்தன. புரியுதுங்களா? வெற்றி வந்து கிடைக்கலாம், கிடைக்காமலே இருக்கலாம். போர் செல்வங்கள் கிடைக்கலாம், கிடைக்காமலே இருக்கலாம். ஆனா இந்த மாதிரியான அறிவுரைகளும் இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வின் மூலமாக அவர்களுக்கு கிடைத்த அறிவுரைகளும் போதனைகளும் வழிகாட்டல்களும் அவர்களை வந்து இந்த நிகழ்வுகளும் அறிவுரைகளும் செதுக்கிய விதமும் போர் செல்வங்களை விட, போரில் கிடைத்த வெற்றியை விட அவர்களுக்கு மகத்தானவையாக மேன்மை மிக்கதாக இருந்தன. புரியுதுங்களா? அதுதான் சொல்றாரு. இவை வெற்றியையும் போர் செல்வங்களையும் விட மதிப்பு மிக்கவை. ஒருவேளை முஸ்லிம்கள் வெற்றியோடும் போர் செல்வங்களோடும் திரும்பியிருந்தாலும் அவற்றை விட இந்த அறிவுரைகளே முஸ்லிம்களுக்கு மிக தேவையானதாக இருந்திருக்கும். இவை அவற்றை விட 1000 மடங்கு அவர்களுக்கு அவசியமானவை. இவை ஒவ்வொரு தலைமுறையிலும் உள்ள முஸ்லிம் சமூகத்திற்கு நிரந்தரமான மகத்தான பொக்கிஷங்களாக இருக்கின்றன. அதாவது நம் தலைமுறையிலும் இத்தகைய அறிவுரைகளும் அந்த உஹுது போர்க்களத்தில் முஸ்லிம்கள் பெற்றுக்கொண்ட பாடங்களும் வழிகாட்டல்களும் படிப்பினைகளும் உள்ளுதிப்புகளும் ஒவ்வொரு தலைமுறைக்கும் அவசியமானவையாக இருக்கின்றனன்னு முஃபஸிர் சொல்றாருன்னா அது ஏன் அப்படி சொல்றாரு அப்படிங்கிற நம்ம வரக்கூடிய பத்திகளில் வந்து பார்க்கலாம். நிச்சயமாக நமக்கு நம்மளுடைய சமகாலத்திற்கு, நம்மளுடைய சமகால சமூகத்திற்கு தனி மனித ரீதியிலும் சரி சமூக ரீதியிலும் சரி அதீத பாடங்களும் படிப்பினைகளும் இந்த திருவசனங்களில் அதன் விளக்க உரைகளில் நிரம்பி இருக்கின்றன. நம்ம வரக்கூடிய பக்கங்களில் வந்து வரிசையாக பார்க்கலாம். ஸோ உயர்ந்தவனாகிய அல்லாவின் ஞானமிக்க நாட்டத்தின்படி இந்த போரில் இஸ்லாமிய அணியில் வெளிப்பட்ட பலவீனங்களுக்கும் குறைபாடுகளுக்கும் தடுமாற்றங்களுக்கும் பின்னால், அவற்றினால் அவர்கள் அடைந்த தோல்விக்கு பின்னால், இவை அனைத்தும் அவன் அமைத்த நியதிகளின்படிதான் நிகழ்ந்தன என்பதற்கு பின்னால் முஸ்லிம் சமூகம் படிப்பினைகளையும் பாடங்களையும் உள்ளடக்கிய மகத்தான இந்த அறிவுரைகளை பெற வேண்டும் என்பதுதான் இருந்தது. மகத்தான இந்த அறிவுரைகளை பெற வேண்டும் என்பதுதான் இருந்தது. புரியுதுங்களா? முஸ்லிம் அணியில வெளிப்பட்ட பலவீனங்கள், குறைபாடுகள், தடுமாற்றங்கள், பின்னடைவுகள், புரியுதுங்களா, அவற்றினால் அவர்கள் அடைந்த தோல்வி, இது எல்லாத்துக்கும் பின்னால முஸ்லிம் சமூகம் படிப்பினைகளையும் பாடங்களையும் உள்ளடக்கிய மகத்தான இந்த அறிவுரைகளை பெற வேண்டும் என்ற நோக்கம்தான் இருந்ததுன்னு முஃபஸிர் சொல்றாரு. அவற்றில் அவர்களுக்கு பெரும் நன்மைகள் அடங்கியிருந்தன. அடுத்தடுத்து வரும் முஸ்லிம் தலைமுறைகள் இந்த அனுபவங்களையும் உண்மைகளையும் விலை மதிக்க முடியாத இந்த அறிவுரைகளையும் கொண்டு நிரந்தரமாக பயனடைய வேண்டும் என்பதற்காகத்தான். புரியுதுங்களா? அந்த முஸ்லிம் சமூகத்திற்கு இந்த நிகழ்வுகளின் மூலமாகவும் அவற்றின் மூலமாக அவர்களுக்கு கிடைத்த பாடங்கள், படிப்பினைகள், வழிகாட்டல்கள் மூலமாகவும் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறைகள், முஸ்லிம் தலைமுறைகள், மறுமை நாள் வரை வரக்கூடிய முஸ்லிம் சமூகம் பயனடைய வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது அதன் நோக்கம் அப்படின்னு. இதற்கு ஈடாக வெற்றியையும் போர் செல்வங்களையும் கொடுக்க வேண்டும் என்பதாக இருந்தாலும் சரியே. புரியுதுங்களா? நம்ம வந்து தொடர்ந்து பேசுவோம். பூமியின் களத்தில் போர் முடிவடைந்தது, அதைவிட விசாலமான களத்தில் திருக்குர்ஆன் போரை தொடங்குவதற்காக. புரியுதுங்களா? அது மனம் என்னும் களமும் முஸ்லிம் சமூகத்தின் அனைத்தையும் தழுவிய வாழ்க்கை என்னும் களமும் ஆகும். புரியுதுங்களா? மனம் என்னும் களம், உள்ளம் என்னும் களம், உளவியல், உள்ளத்தின் உளவியல் என்னும் களம், அதுபோல் முஸ்லிம் சமூகத்தின் வாழ்க்கை, யதார்த்த வாழ்க்கை என்னும் களம். ஸோ இந்த களத்துல வந்து உஹுது போர்க்களத்தின் போர் முடிந்து விட்டது. ஆனால் இந்தந்த களங்களில் தொடர்ந்து போர் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஸோ அந்த போர்களில் நாம் வெற்றியடைய வேண்டும் என்றால் அந்த போர்களுக்கான பாடங்களும் படிப்பினைகளும் அறிவுரைகளும் வழிகாட்டல்களும் இதில் நிரம்பி இருக்கின்றன. ஸோ அதற்கு வந்து உஹுது போர்க்களத்தை வந்து அல்லாஹ் வந்து ஒரு களமாக பயன்படுத்தி இருக்கிறான். புரியுதுங்களா? ஸோ அதுதான் சொல்றாரு, பூமியின் களத்தில் போர் முடிவடைந்தது, அதைவிட விசாலமான களத்தில் திருக்குர்ஆன் போரை தொடங்குவதற்காக. அது மனம் என்னும் களமும் முஸ்லிம் சமூகத்தின் அனைத்தையும் தழுவிய வாழ்க்கை என்னும் களமும் ஆகும். அது அல்லாஹ் அறிவோடும் ஞானத்தோடும் அகப்பார்வையோடும் நிகழ்த்தி காட்டியவற்றை இந்த சமூகத்துடன் நிகழ்த்தி காட்டியது. அல்லாஹ் நாடியதே நிகழ்ந்தது. தீங்கிற்கும் கடுமையான சோதனைக்கும் பின்னர் அதில்தான் மகத்தான நன்மை இருந்தது. ஸோ நம்ம வந்து தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். இது வந்து சூரா ஆல இம்ரானுடைய 121வது வசனத்திலிருந்து 179வது வசனம் வரைக்குமான விளக்க உரையினுடைய ஆரம்ப பத்திகளையும் ஆரம்ப இரண்டு பக்கங்களையும் மட்டும்தான் வாசித்துள்ளேன். இது வந்து திருக்குர்ஆனின் நிழலில், தப்சீர் திருக்குர்ஆனின் நிழலில் பாகம் 3, மூன்றாம் பாகம், பக்கங்கள் 260லிருந்து 262 வரைக்கும் தான் வாசித்திருக்கிறேன். நாம் தொடர்ந்து வாசிப்போம், தொடர்ந்து பயணிப்போம். இன்னும் நிறைய வாசிக்க வேண்டியிருக்கிறது. நான் சொன்னது போல் இந்த வசனங்களில் வந்து நம் சமகாலத்திற்கு தனி மனித ரீதியிலும் சமூக ரீதியிலும் நம்முடைய காலகட்டத்திற்கு நமக்கு வந்து அதீத பாடங்களும் படிப்பினைகளும் உள்ளுதிப்புகளும் இந்த அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அந்த சூழலில் அவர்களுக்கு வழங்கிய அறிவுரைகளிலும் வழிகாட்டல்களிலும் அவர்களை வந்து புடம் போட்ட பட்டை தீட்டிய விதத்திலும் இருக்கின்றன. ஸோ இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பேசுவோம். என்னோடு இணைந்திருங்கள். நான் Sammil. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.